Dindigul மாநகரின் மையப்பகுதியில் பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த ஞானாம்பிகை உடனுறை காளதீஸ்வரர் அபிராமியம்மன் உடனுறை பத்மகிரீஸ்வரர் ஆலயம் உள்ளது. இக்கோவில் வளாகத்தில் வள்ளி தேவசேனா சமேத சண்முகநாதர் சன்னதி உள்ளது. இங்கு கடந்த 21ஆம் தேதி கந்த சஷ்டி திருவிழா காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. கோவில் குருக்கள் தலைமையில் கோவில் வளாகத்தில் யாகம் வளர்க்கப்பட்டு உற்சவ மூர்த்தி 22ஆம் தேதி கேடயத்தில் சுவாமி புறப்பாடும், 23ஆம் தேதி ஆட்டுக்கடாய் வாகனத்திலும், 24ஆம் தேதி மயில் வாகனத்திலும், 25ஆம் தேதி குதிரை வாகனத்தில் முருகப்பெருமான் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வீதிகள் நடைபெற்றது. கந்தசஷ்டி பெருவிழாவின் 4ஆம் நாளில் கோவில் வளாகத்தில் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் கந்தசஷ்டி பாராயண நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவிலில் அபிராமி அந்தாதி பாடும் வாணி, லலிதா, கோமலவள்ளி, சரஸ்வதி, ஹேமா, ராஜம், ஷியாமலா, பானுமதி உள்ளிட்டோர் கந்தசஷ்டி பாராயணம் பாட தொடர்ந்து 500க்கும் மேற்பட்ட பெண்கள் 35 நிமிடங்கள் பாராயணம் செய்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெண்களுக்கு பச்சை வஸ்திரம், திணை மாவு உள்ளிட்ட பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. அபிராமியம்மன் ஆலயத்தில் கந்தசஷ்டி பாராயணத்திற்கு சுமார் 1000 பெண்களுக்கு மேல் தங்களது பெயர்களை முன்பதிவு செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கந்தசஷ்டி பாராயணம் நிகழ்ச்சிக்கு அபிராமியம்மன் கோவில் முன்னாள் அறங்காவலர் குழு வீரகுமார் நிர்வாகி, அபிராமி அம்மன் கோவில் செயல் அலுவலர் தங்களதா உள்ளிட்டோர் சிறப்பாக செய்திருந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சாணார்பட்டி அருகே சிலுவத்தூரில் உள்ள பகவதியம்மன் முத்தாலம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. நேற்று சனிக்கிழமை தீர்த்த குடங்கள் அழைத்தல், கோபூஜை, கணபதி ஹோமம் உள்ளிட்டவைகளுடன் முதல் கால யாக பூஜை தொடங்கியது. இதையடுத்து இன்று கோவில் முன் அமைக்கப்பட்டிருந்த யாகசாலையில் காலையில் கணபதி, எஜமான் அணுங்கை, விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாசனம், தேவதா அணங்கை ஹோமத்துடன் பூஜைகள் தொடங்கியது. யாக பூஜையை தொடர்ந்து யாகசாலை பூஜையில் வைக்கப்பட்டிருந்த காசி, ராமேஸ்வரம், அழகர் கோவில், ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட பல்வேறு புனித ஸ்தலங்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித தீர்த்த குடங்கள் மேலத்தாளம் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோவிலை சுற்றி வந்து கோவிலின் உச்சியில் விமானத்தை சென்றடைந்தது. அங்கு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித தீர்த்தம் விமானத்தில் ஊற்றப்பட்டது. அப்பொழுது கோவிலை சுற்றி நின்ற பக்தர்கள் குலவையிட்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். பக்தர்களுக்கு புனித தீர்த்தமும் பூஜை மலர்களும் பிரசாதமாக வழங்கப்பட்டது. தொடர்ந்து மூலாலய கும்பாபிஷேகம் நடைபெற்று தொடர்ந்து மகா அபிஷேகம் பிரசாதம் வழங்கப்பட்டது. பக்தர்களுக்கு அறுசுவை உணவு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சிலுவத்தூர், திண்டுக்கல், சாணார்பட்டி, நத்தம், கோபால்பட்டி, கம்பளியம்பட்டி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். இதற்கான ஏற்பாடுகளை சிலுவத்தூர், பெத்திய கவுண்டன்பட்டி, சின்னப்பன் நாயக்கன்பட்டி, வள்ளுவன்புதூர், பழனிமா நகர், உழவர்குடி, கம்பார்பட்டி கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் கந்த சஷ்டி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் நாளை நடைபெறவுள்ளது. விழாவை முன்னிட்டு தங்கத்தேர் புறப்பாடு நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் பக்தர்கள் நாளை காலை 11 மணி வரை மட்டுமே அனுமதிக்கப்படுவர் என திருக்கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி மலைக்கோவிலில் வருடந்தோறும் நடைபெறும் விழாக்களில் கந்த சஷ்டி பெருவிழா முக்கியமான திருவிழாவாகும். முழுக்க முழுக்க மலைக்கோவிலில் நடைபெறும் இவ்விழா கடந்த அக்டோபர் 22ஆம் தேதி காப்புக்கட்டுடன் துவங்கியது. ஒரு வார காலம் நடைபெறும் இவ்விழாவை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் காப்பு கட்டி சஷ்டி விரதத்தை துவங்கினர். விழாவை முன்னிட்டு மலைக்கோவில், திரு ஆவினன்குடி கோவில் என எல்லா கோவில்களிலும் ஏராளமானோர் தங்கி விரதமிருந்து வருகின்றனர். முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் நாளை நடைபெறுகின்றது. விழாவை முன்னிட்டு நாளை அதிகாலை 4 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனமும், பகல் 12 மணிக்கு உச்சிக்கால பூஜையும், தொடர்ந்து பிற்பகல் 1:30 மணிக்கு சாயரட்சி பூஜை நடத்தப்பட்டு மாலை 3 மணிக்கு மேல் அரக்கர்களை வதம் செய்யும் பொருட்டு மலைக்கொழுந்து அம்மனிடம் சின்ன குமாரசுவாமி வேல்வாங்கும் விழா நடைபெறும். தொடர்ந்து கோவில் நடை அடைக்கப்பட்டு சுவாமி பராசக்தி வேலுடன் அடிவாரம் வந்தடைவார். இதையடுத்து கோவில் நடை அடைக்கப்படுவதால் தங்கத்தேர் புறப்பாடு இருக்காது. மாலை 6 மணிக்கு மேல் கிரி வீதியில் சூரசம்ஹாரம் நடைபெறுகின்றது. விழாவை முன்னிட்டு காலை 11:30 மணி வரை மட்டும் கட்டண சீட்டுகள் வழங்கப்படும். படிப்பாதை, பெஞ்ச் மற்றும் ரோப்கார் வழிகளில் காலை 11 மணிக்கு மேல் பக்தர்கள் மலைக்கு செல்ல அனுமதி கிடையாது என திருக்கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. விழாவிற்கான ஏற்பாடுகளை பழனி கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து மற்றும் அறங்காவலர் குழுவினர், அதிகாரிகள், அலுவலர்கள் செய்து வருகின்றனர். பழனி அடிவாரம் படிப்பாதை நுழைவாயிலில் போகர் புலிப்பாணி ஜீவசமாதி ஆசிரமம் உள்ளது. இங்கு போகர் ஆதீனம் சிவானந்த புலிப்பாணி பாத்திர சுவாமிகள் பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி வருகின்றார். இங்கு சிவானந்த புலிப்பாணி பாத்திர சுவாமிகளின் 71வது அவதார திருநாள் ஜெயந்தி விழா நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு அதிகாலை முதல் சிறப்பு யாக பூஜைகள், ஆயுஷ் ஹோமம் ஆகியன நடைபெற்றது. தொடர்ந்து புலிப்பாணி ஜீவசமாதி உள்ள சிவலிங்கத்திற்கு பால், பன்னீர், இளநீர், பஞ்சமிர்தம் போன்ற பொருட்களால் அபிஷேகமும் மலர்களால் அலங்காரமும் செய்யப்பட்டது. பின்னர் புலிப்பாணி பாத்திர சுவாமிகள் தீப ஆராதனைகள் செய்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி பிரசாதங்கள் வழங்கினார். தொடர்ந்து அன்னதானமும் நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு பரதநாட்டியம் இன்னிசை நிகழ்ச்சி மற்றும் பட்டிமன்றம் நடைபெற்றது.
அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனியில் கந்தசஷ்டி திருவிழா கடந்த 2ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. கந்தசஷ்டி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் நேற்று மாலை நடைபெற்றது. பிற்பகல் நேரத்தில் மலை கோவிலிலிருந்து கீழே இறங்கிய முத்துக்குமார சுவாமி மலைக்குழந்த அம்மனிடம் சக்திவேல் வாங்கி வந்தார். தொடர்ந்து வீரபாகு, நவ வீரர்கள் உள்ளிட்ட வீரர்கள் படை சூழ வடக்கு கிரி வீதியில் தாரகாசுரனையும், கிழக்கு கிரி வீதியில் பானுகோபனையும், தெற்கு கிரி வீதியில் சிங்கமுகாசுரனையும், மேற்கு கிரி வீதியில் சூரபத்மனையும் முருகன் சக்திவேல் கொண்டு வதம் செய்தார்.
சூரசம்ஹார நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சரண கோஷம் முழங்க சுவாமி தரிசனம் செய்தனர். 300க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். சூரர்களை சம்ஹாரம் செய்த நிலையில் இன்று சண்முகர் வள்ளி தெய்வானைக்கு திருக்கல்யாண வைபவத்துடன் கந்தசஷ்டி திருவிழா நிறைவடைகிறது. திருமண விழாவிற்கான ஏற்பாடுகளை திருக்கோவில் நிர்வாகம் செய்து வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி கோவிலில் கந்தசஷ்டி விழா கடந்த 22ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. ஒரு வார காலம் நடைபெற்ற விழாவின் போது நாள்தோறும் அருள்மிகு சின்னகுமாரருக்கு சிறப்பு அபிஷேக பூஜைகள் நடைபெற்றது. நேற்று 6ஆம் நாள் நிகழ்ச்சியாக அடிவாரம் கிரிவீதியில் சூரசம்ஹாரம் நடைபெற்றது. நிறைவு நாள் நிகழ்ச்சியாக இன்று திருக்கல்யாணம் நடைபெற்றது. மலைக்கோவில் தெற்கு வெளிப்பிரகாரத்தில் சிறப்பாக அமைக்கப்பட்ட மணமேடைக்கு எழுந்தருளிய அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேதர் சண்முகருக்கு பால், பன்னீர், பஞ்சாமிர்தம், விபூதி உள்ளிட்ட 16 வகை பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றது. அபிஷேகத்தை தொடர்ந்து தம்பதி சமேதர் சண்முகருக்கு பட்டாடை, நறுமணமிக்க வண்ண மலர்கள், ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரமும் அதனைத் தொடர்ந்து சோடச உபச்சாரமும் நடைபெற்றது. மேளதாளம் முழங்க சிவாச்சாரியார்கள் மந்திரம் ஓத மங்கள நான் அணிவிக்கப்பட்டது. பின்னர் மகா தீபாராதனை நடத்தப்பட்டது. திருக்கல்யாண நிகழ்ச்சியில் கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து, கோவில் அதிகாரிகள், உள்ளூர் பிரமுகர்கள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். விழாவில் பங்கேற்ற பக்தர்களுக்கு மங்கள பிரசாதங்களும் திருமண விருந்தும் வழங்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே திருமலைக்கேணியில் அமைந்துள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கந்தசஷ்டி விழா கடந்த 22ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. ஒரு வார காலம் நடைபெற்ற விழாவின் போது நாள்தோறும் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் பூஜைகள் நடைபெற்றது. நேற்று 6ஆம் நாள் நிகழ்ச்சியாக சூரசம்ஹாரம் நடைபெற்றது. நிறைவு நாள் நிகழ்ச்சியாக இன்று திருக்கல்யாணம் நடைபெற்றது. மலைக்கோவில் மேற்கு வெளிப்பிரகாரத்தில் சிறப்பாக அமைக்கப்பட்ட மணமேடையில் எழுந்தருளிய வள்ளி தெய்வானை சமேதர் சண்முகருக்கு பால், பன்னீர், பஞ்சாமிர்தம், விபூதி உள்ளிட்ட 16 வகை பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றது. அபிஷேகத்தை தொடர்ந்து தம்பதி சமேதர் சண்முகருக்கு பட்டாடை, நறுமணமிக்க வண்ண மலர்கள், ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரமும் அதைத் தொடர்ந்து சோடச உபச்சாரமும் நடைபெற்றது. மேளதாளம் முழங்க சிவாச்சாரியார்கள் மந்திரம் மோத மங்கள நான் அணிவிக்கப்பட்டது. பின்னர் மகா தீபாராதனை நடத்தப்பட்டது. திருக்கல்யாண நிகழ்ச்சியில் கோவில் அதிகாரிகள், உள்ளூர் பிரமுகர்கள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர்.
தென் மாவட்டங்களில் புராதன சிறப்புமிக்க திருநெல்வேலி அருள்மிகு நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்மன் கோவில் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழமை வாய்ந்த கோவிலாகும். இங்கு சுவாமி அம்பாள் என தனித்தனி சன்னதிகள் உள்ளன. திருக்கோவிலில் உள்பிரகாரத்தில் ஸ்ரீ வள்ளி தெய்வயானை சமேத ஆறுமுக நாயனார் சன்னதி அமைந்துள்ளது. இந்த ஆண்டுக்கான கந்தசஷ்டி திருவிழா கடந்த 22ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு நாள்தோறும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. கந்தசஷ்டி திருவிழாவின் சிகர நிகழ்வான சூரசம்ஹாரம் நேற்று மாலை நடைபெற்றது. இதற்காக முதலில் ஸ்ரீ சுப்பிரமணியர் வெள்ளி குதிரை வாகனத்திலும் அருள்மிகு வள்ளி தெய்வயானை சமேத ஆறுமுக நாயனார் மரசப்பரத்திலும் போருக்கு புறப்பட்டனர். ரத வீதியில் அமைந்துள்ள சந்தி பிள்ளையார் கோவில் முன்பு வேணுவன குமாரர் கோவிலில் இருந்து வேலெடுத்து வந்து ஆறுமுக நாயனார் மற்றும் சுப்பிரமணியர் முன்பு சேர்த்தல் நிகழ்வு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ரத வீதிகளில் வெள்ளி குதிரையில் எழுந்தருளிய சுப்பிரமணியர் கஜமுகாசுரன், சிங்கமுகாசுரன் மற்றும் சூரபத்மன் ஆகியோரை சம்ஹாரம் செய்தருளல் நடைபெற்றது. தொடர்ந்து தீபாராதனையாகி சூரபத்மனை மயிலாகவும் சேவல் கொடியாகவும் மாற்றி அருளிய பின் சுப்பிரமணியர் வெள்ளி குதிரை வாகனத்திலிருந்து மயில் வாகனத்தில் எழுந்தருள, அதனைத் தொடர்ந்து வெள்ளை ஐராவத யானை வாகனத்தில் தெய்வ யானை அம்மை தபசு காட்சிக்கு எழுந்தருளினார். இன்றிரவு ஆறுமுக நாயனார் சன்னதியில் வைத்து திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். இந்நிகழ்வில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்று அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கந்தசஷ்டி விழா கடந்த அக்டோபர் 22ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் விழாக்களில் கந்தசஷ்டி விழா சிறப்பு வாய்ந்ததாகும். விழா நாட்களில் தொடர்ந்து தினமும் காலை மாலையில் பூஜைகள், தீபாராதனை நடைபெற்றது. விழாவின் சிகர நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. இதையொட்டி நேற்று காலையில் கும்ப ஜபம், மூலமந்திர ஹோமம், யாகசாலை பூஜை, சஷ்டி ஹோமம், விசேஷ அபிஷேகம், தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து நேற்று மாலையில் சூரசம்ஹாரம் நடைபெற்றது. ஒவ்வொரு உருவமாக மாறி வந்த சூரனை முருகன் தனது வேலால் கோவிலை சுற்றி அமைந்த பிரகாரத்தில் வைத்து வதம் செய்தார். இறுதியில் நடைபெற்ற சூரசம்ஹார நிகழ்வின் போது திரளாக கூடியிருந்த பக்தர்கள் அரபுர கோஷம் முழங்க முருகனை வழிபட்டனர். இந்நிகழ்ச்சியில் கீழப்பாவூர் சுற்றுவட்டார பகுதிகளான பாவூர் சத்திரம், கீழப்பாவூர், குறும்பலாப்பேரி, திப்பணம்பட்டி, ஆவுடையானூர், கல்லூரணி, செட்டியூர், பனையடிப்பட்டி, பெத்தநாடார்பட்டி, அரியப்பபுரம், சிவநாடனூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். 28ஆம் தேதி இரவு திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. ஏற்பாடுகளை கோவில் விழா குழுவினர் செய்திருந்தனர்.
தென்காசி மாவட்டத்தின் புகழ் பெற்றதும் மிகவும் பழமை வாய்ந்த திருக்கோவிலாக ஆயக்குடி ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் விளங்கி வருகிறது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் கந்தசஷ்டி திருவிழாவில் சூரசம்ஹாரம் வெகு விமர்சையாக நடைபெறும். இதேபோன்று இந்த ஆண்டிற்கான கந்தசஷ்டி திருவிழா கடந்த 22ஆம் தேதியன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. கந்தசஷ்டி விழாவில் தினமும் கோவிலில் பாலசுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார தீபாராதனைகள் மற்றும் இரவு சுவாமி பல்வேறு வாகனங்களில் சப்பரங்களில் எழுந்தருளி வீதி உலா நடந்தது. திருவிழாவின் முக்கிய நாளான நேற்று சூரசம்ஹார விழாவில் கோவிலில் இருந்து பாலசுப்பிரமணிய சுவாமி அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் எழுந்தருளி களகண்டேஸ்வரர் கோவிலின் முன்பாக சென்றதும் அங்கு கஜமுகாசுரன், சிங்கமுகாசுரன், பத்மாசுரர்கள் வீரபாகுவை விரட்டும் நிகழ்ச்சியும், இதனைத் தொடர்ந்து சூரர்களை பாலசுப்பிரமணிய சுவாமி களகண்டேஸ்வரர் சுவாமி கோவிலில் நான்கு ரத வீதிகளில் விரட்டி சென்று கஜமுகாசுரன், சிங்கமுகாசுரன், பத்மாசுரனை வதம் செய்யும் சூரசம்ஹாரம் கோலாகலமாக நடைபெற்றது. சூரசம்ஹார விழாவில் தென்காசி, செங்கோட்டை, ஆயக்குடி, சாம்பவர் வடகரை, சுரண்டை, கம்பளி, அகரக்கட்டு, இலத்தூர், கடையநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினமான இன்று அதிகாலை 4:30 மணிக்கு அண்ணாமலையார் கோவில் நடை திறக்கப்பட்டு ஆகம விதிப்படி அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை முதலே தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு வெளி மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை புரிந்து அண்ணாமலையார் கோவிலில் 2 மணி நேரம் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அண்ணாமலையார் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் ராஜ கோபுரம் மற்றும் அம்மணி அம்மன் கோபுரம் வழியாக கோவிலுக்குள் அனுமதிக்கப்பட்டு சுவாமி தரிசனம் முடிந்து திருமஞ்சன கோபுரம் வழியாக பக்தர்கள் வெளியே செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி பஜனை கோவில் தெருவில் உள்ள ஸ்ரீ சீதாதேவி சமேத ஸ்ரீ கோதண்டராமர் கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து கோவில் புனரமைக்கப்பட்டு பட்டாச்சாரியர்கள் கோவில் வளாகத்தில் யாகசாலை அமைத்து கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், மகாலட்சுமி ஹோமங்கள் நடைபெற்றது. பின்னர் கலசங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பட்டாச்சாரியர்கள் கலசங்களை தலையில் சுமந்தவாறு கோவிலை சுற்றி வலம் வந்து கோபுரத்தில் உள்ள கலசத்திற்கு புனித நீரை ஊற்றி மகா கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். பின்னர் அந்த புனித நீரானது பக்தர்களுக்கு தெளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து கோதண்டராமருக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெற்றது. பின்னர் மங்கள மேள வாத்தியங்கள் முழங்க மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த மகா கும்பாபிஷேகத்திற்கான ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி ரெட்டவாடை செட்டி தெருவில் உள்ள அருள்மிகு சுந்தரமூர்த்தி விநாயகர் ஆலயத்தின் உட்புறம் அமைந்துள்ள முருகப்பெருமானுக்கு கந்தசஷ்டி விழாவையொட்டி 108 பால்குடம் எடுத்தல் வைபவம் நடந்தேறியது. இந்த வைபவத்தில் சுற்றியுள்ள பகுதிகளில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பால்குடத்தை தலையில் ஏந்தியபடி வெற்றிவேல் முருகனுக்கு அரகுரா என்ற கோஷத்துடன் கோவிலை 3 முறை வலம் வந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்தனர். பிறகு புஷ்ப அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடந்தேறியது. பங்கேற்ற அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் சங்கரநாராயண சுவாமி கோவிலில் கந்தசஷ்டி விழாவை முன்னிட்டு நேற்று பகல் சண்முகர் சன்னதியில் சண்முகருக்கு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று மாலை சூரசம்ஹார நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு வீரபாகு குதிரை வாகனத்தில் தலைமையேற்று நடத்த ஸ்ரீ சுப்பிரமணியர் குதிரை வாகனத்தில் தெற்குரத வீதியில் தர்மகோபசூரன், அக்னிமுகசூரன், மேலரத வீதியில் பானுகோபசூரன், வடக்குரத வீதியில் சிங்கமுகாசூரன் ஆகிய சூரர்களை வதம் செய்தார். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ சண்முகர் அசுரர்களின் படைத்தலைவரான சூரபத்மனை வதம் செய்தார். இதில் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அரகுரா கோஷத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். நாடு முழுவதும் உள்ள முருகன் கோவில்களில் கந்தசஷ்டி விழா கொண்டாடப்பட்டாலும் முருகப்பெருமான் உண்மையிலேயே சூரபதுமனை வதம் செய்த இடம் திருச்செந்தூர் என புராணங்கள் கூறுகின்றன. எனவே முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரில் கந்தசஷ்டி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு கந்தசஷ்டி விழா கடந்த 22ஆம் தேதி யாகசாலை பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து தினசரி இருவேளை யாகசாலை பூஜை மற்றும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக தீபாராதனை நடைபெற்றன. நேற்று சூரசம்ஹாரத்தை முன்னிட்டு நேற்று அதிகாலை 1 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தீபாராதனை, உதயமார்த்தாண்ட அபிஷேகம் நடைபெற்றது. உச்சிக்கால தீபாராதனைக்கு பின்னர் சுவாமி ஜெயந்திநாதர் ஆகிய முருகப்பெருமான் கடற்கரையில் போருக்காக எழுந்துருளினார். அப்போது போருக்காக காத்திருந்த சூரபத்மனை முருகன் தனது வேலாயுதத்தால் வீழ்த்தினார். முதலில் கஜமுகம் கொண்ட சூரபத்மனையும், அதனைத் தொடர்ந்து சிங்கமுகம் கொண்ட சூரபத்மனையும், மூன்றாவதாக தன் உருவில் வந்து சூரபத்மனையும், நான்காவதாக சேவல் தலையுடன் வந்து சூரபத்மனையும் முருகப்பெருமான் வதம் செய்தார். இந்த சூரசம்ஹார நிகழ்ச்சியை கடற்கரையில் கூடியிருந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் அரகர கோஷம் எழுப்பி தரிசனம் செய்தனர். இந்த சூரசம்ஹார நிகழ்ச்சியில் நாட்டின் பல பகுதிகளில் இருந்து மட்டுமன்றி வெளிநாடுகளைச் சார்ந்த பக்தர்களும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இன்றிரவு சுவாமி அம்பாள் திருக்கல்யாண வைபவம் நடைபெற உள்ளது.